வணக்கம். நம்ம மனசை பறிச்சுக்கிட்டு நம்ம மனசுலயே சிம்மாசனமிட்டு அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு வித்தியாசமான காதல் பாட்டு, இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். 1987 இந்த பாட்டு வெளிவந்திருந்தா கூட 46 வருஷம் கழிச்சு இன்னைக்கும் எல்லார் மனசையும் மயக்கக்கூடிய ஒரு பாட்டு. அது மட்டும் இல்லை, லவ் ஸ்டேட்டஸாக இந்த பாட்டு அதிகமாக பாடுவாங்க.
சரிசி புன்னகையில் முத்து சிந்தாதோ, சின்ன சின்ன கண்ணு ரெண்டும் என்னை பந்தாட.
ஏதாவது கிண்டல் பண்ணணுமா இந்த பாட்டு அதிகமாக பாடுவாங்க.
என் மனச பறி கொடுத்து உன் மனசில் இடம் பிடிச்சேன், என் மனச பறி கொடுத்து.
ஏன் மேடை நாடகங்களில் கூட இந்த பாட்டை அதிகமாக பாடுவாங்க.
உன் மனசிலே நான் முடிச்சேன் கற்று தந்த வித்தை எல்லாம் காட்டட்டுமா கண்ணே கண்ணே.
நானும் பட்டிமன்றங்களை அதிகமாக பாடக்கூடிய பாட்டு. இன்னும் சொல்ல போனால் பல பேர் துண்டு சீட்டு கொடுத்து இந்த பாட்டை பாடுங்க சார் அப்படின்னு கேட்கக்கூடிய பாட்டு. உள்ளங்கவர் கள்வன் படத்தில் இசைஞானி இளையராஜா இசையில் பஞ்ச அருணாச்சலம் எழுதி ஜெயச்சந்திரன் பாடியிருக்கக்கூடிய எம்மனசை பறிகொடுத்து உம்மனசில் இடம் பிடிச்சேன் அப்படிங்கிற இந்த பாட்டு தான். இந்த பாட்டை ஜெயச்சந்திரனை தவிர வேற யாராவது பாடியிருந்தா இந்த பாட்டு இவ்வளவு ஹிட் ஆயிருக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அப்படி ஜெயச்சந்திரன் ஸ்பெஷலாக தன்னுடைய குரல்ல என்ன ஜாலம் பண்ணியிருப்பாரு அப்படின்னு தான் பார்க்க போறோம். உள்ளம் கவர்ந்த கள்வன் இந்த படம் தூயவனுக்காக பஞ்ச அருணாச்சலம், இசைஞானி இளையராஜா, அதே மாதிரி பாண்டியராஜன் எல்லாரும் சேர்ந்து வேலை செஞ்ச படம் இந்த படம். இந்த படத்தில் சாதாரணமாக ரொம்ப ஜாலியான ஒரு கதை என்னன்னா, வெளியூர்ல இருந்து காட்டிலாக்க அதிகாரியாக வரக்கூடிய பாண்டியராஜன் ஆள்மாறாட்டத்தில் வருவார். அப்படி வர்றவர் ரேகாவை லவ் பண்ணுவார். ரேகா ஏற்கனவே பயங்கரமாக சேட்டை பண்ணக்கூடியவங்க. ஒரு அளவுக்கு மேலே இவர் பேர் மாறி இருக்கு அப்படின்னு தெரியும். ஆனாலும் ரெண்டு பேரும் காதலிச்சு கல்யாணம் பண்ணி சுபம் அப்படி முடிக்கக்கூடிய கொஞ்சம் தங்கு தடை இல்லாத ஒரு ஜாலியாக வரக்கூடிய படம்னு வச்சுக்கோங்களேன். இந்த படத்தில் இந்த பாட்டு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். அதுவும் இந்த பாட்டை இசைஞானி இளையராஜா சுத்ததனியாசி ராகத்தில் பண்ணியிருப்பாரு. சுத்ததனியாசிக்கும் ராஜா சாருக்கும் ஒரு பெரிய நெருக்கம் உண்டு. அதுல சுத்ததனியாசினா கேட்க வேண்டியதில்லை, அது ஒரு காரணம். இன்னொன்று, இந்த பாட்டை பொறுத்த வரைக்கும் இசைஞானி இளையராஜா ஒவ்வொரு பாட்டுக்கும் ஒரு இசையை பிரதானமாக பண்ணியிருப்பார். இதில் இந்த இசைக்கருவி என்ன அப்படின்னா புல்லாங்குழல். குழலை பொறுத்த வரைக்கும் ஒரு என்னென்னலாம் ஜாலம் பண்ணும்னு ராஜா சார்ட்ட தான் கற்றுக்கணும். ஏன்னா முன்னிசை இருக்குல்ல, முன்னிசைக்குள்ளே குழல் பெரிய ஜாலம் பண்ணிடும். தத்தும் தாவும் ஓடி குதிக்கும் சிரிக்கும் அவ்வளவும் பண்ணும். நீங்கள் குழல் பண்ணுறதை பார்த்தா நீங்கள் தெரியும். இது முதல் இடையிசை பார்த்தீங்கன்னா அப்படி ஒரே நீரோட்டம் மாதிரி ஓடிக்கிட்டே இருக்கும். திடீர்னு போய் டப்புன்னு உருளும், சின்ன பிள்ளை உருள்ற மாதிரி, காதலன் குதிக்கிற மாதிரி குதிக்கும், தத்தும் தாவும் குயில் மாதிரி கூவும், எல்லாத்தையும் புல்லாங்குழல் பண்ணும். அதே மாதிரி ரெண்டாவது இடையிசையில் என்ன பண்ணும் அப்படின்னா, கிட்டார் ஒரு பக்கம் ஜாலம் பண்ணுது, திங்ஸ் ஜாலம் பண்ணுது அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் குழல் அனாயாசம் போய் விளையாடும். இதுக்குள்ள இன்னொரு ஸ்பெஷலும் பண்ணியிருப்பாரு. இந்த முதல்ல வந்து தொகையரா மாதிரி வருது இல்லையா, அதுக்கடுத்து ராஜா சார் என்ன பண்ணியிருப்பாருன்னா பியானோ வாசிச்சிருப்பார். பியானோ ஒரு கொள்ளை அழகு. இன்னொன்று இந்த பாட்டுக்குள்ள கடசிங்காரியை பயன்படுத்தின விதம் இருக்கே, அது கூட நம்மளை ரசிக்க வைக்கும். அந்த அளவுக்கு இசையில பண்ணியிருப்பார். அதெல்லாம் சரி, பஞ்ச அருணாச்சலம் இதுக்குள்ள என்னென்ன பண்ணியிருப்பார் அப்படின்னா, எளிமையான கிராமியம் கலந்த காதல் பாட்டை மனுஷன் அவ்வளவு அழகாக எழுதியிருப்பார். அவருடைய இந்த எளிமை தான் இந்த பாட்டை ரசிக்க வச்சிருக்குமோ அப்படிங்கிற ஒரு காரணம் இருக்கு. இப்போ இந்த பாட்டை ஆரம்பிக்கும் போதே ஜெயச்சந்திரன் மனசை மயக்கிடுவார்.
என் மனச பறி கொடுத்து உன் மனசில் இடம் பிடிச்சேன்.
கத்துத்தந்த வித்தை எல்லாம் காட்டட்டுமா கண்ணே கண்ணே அப்படின்னு அப்படி மனசுல இடம் பிடிச்சி அதுலையும் மீண்டும் அந்த பாட்டு பல்லவியா வருதா, அப்பல்லவியில் வரும்போது நம்மளை மயக்கிற இடம் ஒன்று வச்சிருப்பார். என்ன அப்படின்னா, கத்து தந்த வித்தை எல்லாம், இந்த எல்லாம் இந்த இடம் இருக்க கீழே இறங்குறது, கீழே இறங்குறது ஜெயச்சந்திரனுக்கு இருக்க அழகு மாதிரி வேற யாருக்கு இருந்து நான் பார்த்ததில்லை.
கத்து தந்த வித்தை எல்லாம் காட்டட்டுமா கண்ணே கண்ணே.
முதல் சரணம் என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னா, கவிதையில ரொம்ப அழகா விளையாண்டுருப்பாரு பஞ்ச அருணாச்சலம். எப்படின்னா, சின்ன சின்ன கண்ணு ரெண்டும் என்னை பந்தாட, வண்ண வண்ண கன்னங்களில் காதல் முத்தாட அப்படின்னு எழுதியிருப்பாரு. அதாவது ரெண்டு கண்ணுமே அது ரெண்டு பால் தான். இந்த ரெண்டு பாலும் ஒரு மனுஷனை பந்தாடுதான். அதை வந்து இவர் எப்படி அழகுபடுத்தியிருப்பார் அப்படின்னா, சின்ன சின்ன கண்ணு ரெண்டும் என்னை பந்தாட யதார்த்தமா இருக்கும். இந்த வண்ண வண்ண கன்னங்களில் காதல் முத்தாட இறங்குவார் பாருங்க. ச்சே, யார் யா நீ அப்படிங்கிற மாதிரி நம்ம கேட்குற அளவுக்கு பண்ணியிருப்பார். எப்படின்னா, வண்ண வண்ண கன்னங்களில் காதல் முத்தாட, இந்த இடம் இருக்குல்ல, அதுக்கடுத்து இந்த ஒரு ஜோடி நெஞ்சுக்குள்ளே ஒரு கோடி இன்பம் வைத்தாய் அப்படிங்கிற இடத்துல ராஜா போட்டி போடுறாரா, பஞ்ச அருணாச்சலம் போட்டி போடுறாரா, ஜெயச்சந்திரன் போட்டி போடுறாரான்னு தெரியாது. ஏன் அப்படின்னா குழலும் ஜெயச்சந்திரனும் போட்டி போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அப்படின்னா
ஒரு ஜோடி நெஞ்சுக்குள்ள
அழகே அருகே வரலாமா, இந்த வரலாமாங்கிற இடம் இருக்க, அந்த இடத்துக்குள்ளே லேண்ட் ஆகிற இடம் அவ்வளோ அழகாக பண்ணியிருப்பார். அதே மாதிரி அடி வந்தால் என்ன பக்கம் இனி மேலும் என்ன வெக்கம், இது யதார்த்த வரிகள். இந்த கவிதை கூடுற ஒரு இடம் இருக்குல்ல, அதை பஞ்ச அருணாச்சலம் பண்ணியிருப்பார். என்னன்னா, கூந்தல் தண்ணில் ஊஞ்சல் கட்டி சாய்ந்தாடவா, இது வரி. இந்த வரி எப்படி அழகுபடுத்துறது அப்படின்னா அது ஜெயச்சந்திரன் தான் கேட்கணும். எப்படி பண்ணியிருப்பாருன்னா, உன் கூந்தல் தன்னில் ஊஞ்சல் கட்டி சாய்ந்தாடவா அப்படின்னா அது அழகு இல்லை. உன் கூந்தல் தன்னில் ஊஞ்சல் கட்டி சாய்ந்தாடவா, எம்மனச பறி கொடுத்து உன் மனசில் இடம் பிடிச்சேன், கத்து தந்த வித்தை எல்லாம் காட்டட்டுமா கண்ணே கண்ணே அப்படிங்கிற அந்த இடம் இருக்குல்ல, மனுஷன் நம்ம மனசை தூக்கி சாப்பிட்டு போயிடுவாரு. அதே மாதிரி ரெண்டாவது சரணம், பச்சரிசி புன்னகையில் முத்து சிந்தாதோ, பக்கம் வந்து தொட்டவுடன் மின்னல் மின்னாதோ அப்படின்னு படி பண்ணியிருப்பாரு. மின்னல் மின்னாதோ அந்த இடம் இருக்குல்ல, அந்த கமகம் அவ்வளோ அழகா இருக்கும்.
பக்கம் வந்து தொட்டவுடன் மின்னல் மின்னாதோ.
அதே மாதிரி மலரோடு தென்றல் வந்து விளையாடி செல்லும் போது மனதோடு ஆசை வந்து உறவாட வந்தே நம்ம, அந்த உறவாட வந்தே நம்ம இடம் இருக்குல்ல, உறவாட வந்தே நம்மா, அந்த இடம் மேலே போகிறதும் ரொம்ப அழகா இருக்கும். அடுத்து இளமை இனிமை சுவைத்தேனே இனிமேல் இனி தினமும் சுகம்தானே, அடுத்து வரி போட்டிருப்பாரு. பதில் சொல்வேனடி மானே உன்னை வெல்வேனடி நானே தானே போட்டிருக்கணும். ஆனால் இதுதான் வந்து எதுகை முனைக்கு சரியா இருக்கும். ஆனால் பஞ்ச அருணாச்சலம் என்ன பண்ணியிருப்பார்னா, பதில் சொல்வேனடி மானே உன்னை கொண்டாடுவேன் நானே அப்படின்னு இருப்பார். ஏன் அப்படின்னா காதலி என்கிட்ட தோக்கக்கூடாது, அதனால அவ அப்படியே இருக்கட்டும், நான் ஒருபடி கீழே இருக்கேன் அப்படிங்கிற இடத்தை அவ்வளவு சூசகமாக பண்ணியிருப்பாரு.
சொல்வேன் அடி மானே உன்னை கொண்டாடுவேன் நானே.
அடுத்து நீ கற்றுத்தந்த பாடமெல்லாம் நான் பாடவா அப்படிம்பாரு. வெறும் நான் பாடவான்னா அழகா அப்படின்னா இல்லை. அவர் என்ன பண்ணியிருப்பாருன்னா, நீ கற்று தந்த பாடமெல்லாம் நான் பாடவா மேலே வச்சு மறுபடியும் கீழே கொண்டு வந்து சாவுல வைக்குவார் பாருங்க மனுஷன். அந்த இடத்துக்குள்ள உண்மையிலே நம்ம மனசை பறிச்சிருவார்.
நீ சொல்லி தந்த பாடமெல்லாம் நான் பாடவாம்.
அப்படி போய் இந்த பாட்டு அழகா முடியும். எப்போ கேட்டாலும் மனசுக்குள்ள ரீங்காரம் இடக்கூடிய பாட்டு இந்த பாட்டு. அது மட்டும் இல்லை, இந்த பாட்டு ஒரு துரு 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 துருன்னு இருக்கக்கூடிய பாட்டு. அது காரணம் என்னன்னா, ராஜாவுடைய அளப்பரிய இசை, ரொம்ப அழகான பஞ்ச அருணாச்சலத்துடைய வரிகள், இன்னொன்று இதுக்கு சிகரம் வச்சது மாதிரி ஜெயச்சந்திரனுடைய அந்த குரல் கீழே போய் லேண்ட் ஆகிறதா இருக்கட்டும், மேலே போய் உச்சம் தொடுறதா இருக்கட்டும், அது எல்லாமே அழகோடு அழகு சேர்த்த பாட்டாக இருக்கும்.
என் மனச பறி கொடுத்து உன் மனசில் இடம் பிடிச்சேன்.
அந்த வகையில் என்றென்றும் மனதில் சிம்மாசனமிட்டு அமர்ந்திருக்கக்கூடிய இந்த எம்மனசை பறிகொடுத்து பாடலை பற்றி பேசியமைக்கு மகிழ்கிறேன்.
என் மனச பறி கொடுத்து, என் மனச பறி கொடுத்து உன் மனசில் இடம் பிடிச்சேன்.
மீண்டும் வேறொரு தலைப்பில் சந்திக்கிறேன்.
என் மனச பறி கொடு.
நன்றி, வணக்கம்.